ம்
வீட்டில் கரண்ட் இல்லை, கபோர்டில் ஸ்நாக்ஸ் இல்லை, ஃபோனில் சார்ஜ் இல்லை, சொன்ன வேலை எதுவும் முடியல, இதில் அம்மாவும் இல்லை,
ஆ ஆ ம்
மொத்தத்தில் எதுவுமே சரியில்லை.
என்ன இல்லைன்னு சொல்ற? இருக்கு இருக்குன்னு சொல்லி பழகு.
ஆமாடா இருக்கு, என்னை தொல்லை பண்றதுக்கு நீ இருக்க.
அதான் நானும் சொல்றேன், நான் இருக்கேன். வா, நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம்.
நமக்கும் வேற வழி இல்லை, வந்து தொலைறேன். Ringa ringa roses, pocket full of posies, Asha புஷா all fall down.
Bushes, Aisha, Busha, all fall down.
ம்
மா ஆலியா, ஒரே ஒரு ஹெல்ப்டாமா, தேங்காய் மட்டும் கொஞ்சம் அரைச்சு தரியா?
சொல்லுங்க ஆண்டி. ஆ சரிங்க ஆண்டி. கொஞ்சோண்டு தேங்காய் ஜாரு, அதுக்கப்புறம் ப்ளஸ் ஒரு கால் கிலோ கரண்ட்டும் கொடுத்துருங்க ஆண்டி.
ஆ, ஏம்மா இப்படி சொல்ற?
பின்ன எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லைன்னா ஆண்டி மேலே வந்து உட்காந்துருக்கோம். சும்மா அது இதுன்னு. வா அகில் போகலாம். அகில் பசிக்கிற மாதிரி இருக்குல்ல,
லைட்டா பசிக்குதுல.
கிச்சனில் போய் ஏதாச்சும் சாப்பிடலாமா?
அகில் ஷேடோ கேம் விளையாடலாமா?
அப்படின்னா செம்மக்கா, வேற மாதிரி.
இங்க பார்.
நல்லா வித்த காட்டுற மேன்.
அங்க பார், நல்லா இருக்கா?
இந்த அகில் ஃபோன் வேற ஆஃபா? நான் உனக்கு ஒரு கதை சொல்லவா? ஏற்காடில் டுவெண்ட்டி எயிட் ஹேர்பின் பென்ஸு, அதில் சிக்ஸ்டீன்த் ஹேர்பின் பென்ஸில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஏதாச்சும் கார் தனியாக போச்சுன்னு வையேன். அப்போ ரோட்டில் நல்லா வெள்ளை கலர் சாரி கட்டிக்கிட்டு ஒரு ஆண்டி கையில் குழந்தையோட நிற்பாங்க. அப்போ என்ன தெரியுமா நடக்கும்? கார் திடீர்னு ஏதாச்சும் கிராஸ் பண்ணுச்சுன்னு வையேன், அந்த குழந்தை குவா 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 குவான்னு கத்திக்கிட்டே இருக்குமா. அந்த காரு கிட்ட வர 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 ஆண்டி திடீர்னு வந்து கார் நிறுத்துவாங்க. காரு திடீர்னு பிரேக்கப் போடுமா. என் வீடு கீழே தான் இருக்குது, கொஞ்சம் லிஃப்ட் தரீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
கார்ல ஏறி உட்காருவாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு அப்படியே நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க. போக போக பேசவே மாட்டாங்க, கம்மியாகிக்கிட்டே இருக்கும். என்ன ஆச்சுன்னு திரும்பி பார்த்தா அவங்க கையில் இருக்கிற அந்த குழந்தைய நல்லா சாப்பிட்டுட்டு அந்த முடியெல்லாம் நல்லா அப்படி விரிச்சிக்கிட்டு ஃபுல்லாக ரத்தமாக ஆ ஆ ஆன்னு சாப்பிடுவாங்க. டிரைவர் பார்த்தது அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னு வையேன், இப்படி பார்த்து ஆ அப்படி பண்ணுவாங்க. பேய் கதைனா பயமா? அதனால தானே கேண்டில் ஆஃப் பண்ண.
கதை சொல்லியா பயமுத்துற உனக்கு இன்னைக்கு இருக்கு. ஹே, என்ன குழந்த மாதிரி பேய்க்கெல்லாம் சொல்லிக்கிறவங்க? சில்லி ஃபெலோ, நான் பேய் எக்ஸ்பீரிமெண்ட்டே பண்ணுறேன்
என்னடா சொல்கிற?
பாரு. நான் சொல்லும்போது அப்படியே சொல்லு. பேய் இருந்தால் கேண்டல் ஆஃப் ஆகும்.
அப்படியா?
என்ன ரெடியா? Charlie Charlie are you there?
Charlie there, Charlie Charlie are you there?
Charlie Charlie are you there?